Welcome friends, இது உங்கள் Global Empire Tamil. நேற்று கனடாவுடைய டொரண்டோ நகரத்தில் நடந்த அமெரிக்காவுடைய ஒரு பிரபலமான ரெஸ்லிங் கம்பெனியுடைய ரெஸ்லிங் ஷோவில் அமெரிக்காவை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி கனடா மக்கள் கொஞ்சம் ஒரு சில எதிர்ப்புகளை தெரிவித்தாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கனடா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப்பை ட்ரம்ப் கவர்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி, ட்ரம்ப் கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஏன்னா ட்ரம்ப் கவர்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி அமெரிக்காவும் கனடாவும் ஒன்றுக்குள்ள ஒன்றா இருந்தாங்க. அமெரிக்காவுக்கு ஒன்றுனா கனடா நிற்பாங்க, கனடாவுக்கு ஒன்றுனா அமெரிக்கா நிற்பாங்க. கவர்மெண்ட் மட்டும் இல்லாமல் மக்களும் ஒரே நாட்டு மக்கள் மாதிரி ஒன்றுக்குள்ள ஒன்றா தான் பழகுனாங்க. நேஷ்னாலிட்டி, ஸ்போர்ட்ஸ், மிலிட்டரி, கல்ச்சர், எக்கானமின்னு சொல்லி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ரெண்டு கண்ட்ரியுமே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தாங்க. கனடா மக்கள் அமெரிக்கா மேலே வச்சிருந்த நன்மதிப்புக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் காட்டணும் அப்படின்னா, ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி கனடாவில் ஒரு ஹாக்கி கேம் நடக்குது. அந்த ஹாக்கி கேமில் அமெரிக்காவுடைய நேஷ்னல் ஆந்தம் பாடப்படுது. அப்படி பாடப்படும் போது அந்த பாடுற லேடியோட மைக்கு வந்து கொஞ்சம் சரியில்லை, மைக்லேருந்து சவுண்டு கட் ஆகுது. அப்படி மைக்கு கட் ஆகும்போது யாருக்குமே அமெரிக்க நேஷனல் ஆந்தம் கேட்காது, பாதியிலே நின்ன மாதிரி தான் இருக்கும். ஸோ இது அமெரிக்க மக்களுக்கும் அங்கேருந்து அமெரிக்க பிளேயர்ஸுக்கும் ஒரு எம்பாரசிங் மூமெண்ட். ஆனால் அந்த இடத்துல அமெரிக்காவை விட்டு கொடுக்காத கனடா மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த விட்டு போன அமெரிக்காவுடைய தேசிய கீதத்தை முழுசாக பாடி கம்ப்ளீட் பண்ணி யூஎஸ் மக்களுக்கும் யூஎஸ் பிளேயர்ஸுக்கும் ஒரு ஹாப்பி எண்டிங் கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு கனடா மக்கள் அமெரிக்கா மேலே செம பாண்டிங்கில் இருந்தாங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்காக அந்த ஃபூட்டேஜ் ஆட் பண்ணுறேன், பார்த்துட்டு வாங்க. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ ஃபுட்டேஜில் எந்த அளவுக்கு கனடா மக்கள் அமெரிக்கா மேலே நல்ல ரெஸ்பெக்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் இல்லீகல் மைக்ரன்ஸை உள்ளே அனுப்புறீங்க, அவங்களுக்கு எதிராக எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க. எங்கள் நாட்டுக்குள்ளே கனடாலேருந்து நிறைய ட்ரக் உள்ளே வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வச்சார். இதை ட்ரூடோ கூட ஒரு நாள் உட்காந்து பேசி டிப்ளமேட்டிக் மீட்டிங்கில் சால்வ் பண்ண வேண்டிய இஷ்யூ. அப்படி சால்வ் பண்ணாமல் நாங்கள் தான் உலக வல்லரசு, வேர்ல்டு ஆர்டரையே நாங்கள் தான் தூக்கி நிறுத்துகிறோம், உலகத்தையும் நாங்கள் தான் காப்பாற்றுறோம் அப்படிங்கிற தோரணையில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை கொஞ்சம் கூட மதிக்காமல் எங்கள் நாட்டோட கவர்னர் அவர், கனடாங்கிற ஒட்டுமொத்த நாடே எங்கள் நாட்டோடைய 51வது ஸ்டேட்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அந்த நாட்டை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுறது.
கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே பண்ணாமல் வார்த்தைக்கு வார்த்தை கவர்னர் ட்ரூடோ கவர்னர் ட்ரூடோன்னு ட்வீட் போடுறதெல்லாம் கனடா மக்கள் மேலே பயங்கர கொந்தளிப்பு ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறமா கனடாவும் யூஎஸ் ப்ராடக்ட்டை பாய்காட் பண்ணி நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் மெயினாக அது கனடா மக்களுக்கு அமெரிக்கா மேலே இருந்த நன்மதிப்பை அப்படியே சரிச்சுது. அமெரிக்கா மேலே கனடா மக்களுக்கு ஒரு வெறுப்பு உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஒரு வெறுப்பை கனடா மக்கள் அமெரிக்கா மேலே பல இடங்களில் பல விதங்களில் வந்து வெளிப்படுத்தினாங்க. குறிப்பாக சொல்ல போனால் நேற்று நைட்டு டொரண்டோ நகரத்தில் WWE wrestling company நடத்துகிற த எலிமினேஷன் சேம்பர் அப்படிங்கிற ஈவெண்ட் நடந்துச்சு. அதில் நிறைய ஷாக்கிங்கான சர்ப்ரைஸான மூமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அது WWE பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம அதை பற்றி இப்போ பேச போகிறது கிடையாது. அந்த ஈவெண்ட் ஆரம்பிக்கும் போது அங்கே யூஎஸோட நேஷனல் ஆந்தம் பாடப்படுது. எந்த கனடா மக்கள் இதுக்கு முன்னாடி ஒரு ஹாக்கி மேட்ச்சில் யூஎஸ் நேஷனல் ஆந்தத்தை அவங்களே பாடி அமெரிக்காவோட ப்ரைடை காப்பாற்றினாங்களோ அதே கனடா மக்கள் நேஷனல் ஆந்தம் பாடிட்டு இருக்கும்போதே பயங்கரமாக பூ பண்ணுறாங்க. பூ பண்ணுறது அப்படின்னா ஒரு இடத்துல ஆர் ஒரு ஈவெண்ட்டில் ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த சம்பவத்துக்கு எதிராகவோ அல்லது அந்த சம்பவத்துக்கு காரணமானவருக்கு எதிராகவோ ஒட்டுமொத்த மக்களும் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறதா பூ பண்ணுறது அப்படிம்பாங்க. அதே தான் இங்கேயும் நடந்துச்சு. அமெரிக்கா நேஷனல் ஆந்தம் பாடப்படுது. அப்படி பாடப்படும் போது ஒட்டுமொத்த மக்களும் அந்த நேஷனல் ஆந்தத்துக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம மரியாதை கொடுக்காம பூ பண்ணி கத்தி கூப்பாடு போட்டாங்க. யாருமே நேஷனல் ஆந்தம் முடிகிற வரைக்கும் அமைதியாக இல்லை, எல்லாருமே வெறுப்பேற்றுற மாதிரி கத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. உங்களுக்கு அந்த வீடியோ ஃபுட்டேஜ் ஆட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு கனடா மக்கள் அந்த இடத்துல அமெரிக்காவை வெறுப்பேற்றுனாங்க அப்படிங்கிறத பாருங்க.
You see the
Canada மக்கள் அமெரிக்கா மேலே எவ்வளோ வெறுப்பில் இருக்காங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ட்ரம்ப் வந்து கனடா மேலே வெறுப்பை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் make America great again, Biden கவர்மெண்ட்டில் அமெரிக்கா வீக் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு ப்ராபகண்டா அப்படிங்கிற ஸ்லோகன்லேயே ஜெயிச்சு வந்து அவர் அதில் கெயின் பண்ணதை விட இழந்ததான் ஜாஸ்தி. எல்லா அலைடு கண்ட்ரிஸ் கூடயுமே அவர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு நிறைய நல்ல ரிலேஷன்ஷிப்பை இழந்துட்டார். அன்னைக்கு வந்து ஜெலன்ஸ்கி மேலே 1000 விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் ஒரு அதிபர்னு கூட மதிக்காம வெள்ளை மாளிகையிலே வச்சு அசிங்கப்படுத்தினார். அமெரிக்கா இல்லைன்னா உலகமே இயங்காது, நாங்கள் பயமுறுத்தினா எல்லாரும் பயந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்திலே ட்ரம்ப் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. உண்மையை சொல்ல போனால் இது அமெரிக்காவுக்கு தான் டேஞ்சராக போகும். இன்னைக்கு நிறைய கண்ட்ரிஸ் அமெரிக்காவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கா கூட இருந்து அவங்க பண்ண தப்புக்கெல்லாம் உடந்தையாக இருந்த யூரோப் யூனியனே அவர் பகைச்சிக்கிட்டதுனால அவங்களே ட்ரம்ப்புக்கு எதிராக அமெரிக்காவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முன்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் இல்லாமல் இல்லை, பரவாயில்ல அமெரிக்கா எங்கள் மேலே டேரிஃப் போட்டாங்கன்னா நாங்கள் சைனா கூட ரிலேஷன்ஷிப்பை அதிகமாக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சைனா நோக்கி ஷிஃப்டாக ஆரம்பிச்சிருவாங்க. இது அமெரிக்காவுக்கு தான் ஆபத்து. இது ட்ரம்ப்புக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. இவர் இப்படியே பண்ணிட்டு இருந்தாருன்னா அமெரிக்காவுடைய உலக வல்லரசு அப்படிங்கிற பொசிஷனுக்கும் அமெரிக்காவுடைய எதிர்காலத்துக்கு தான் இது மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும். ஸோ ட்ரம்ப்பை எப்படி இனி உலக நாடுகளும் உலக நாடுகள் இனி எப்படி ட்ரம்ப்பையும் ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவோட நான் அகைன் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் ஃபைனலி thanks for வாட்சிங்.